பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஆகாய் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தை 23. உன்னை என் அரச லட்சணியாய் அணிந்து கொள்வேன், ஏனெனில் உன்னையே நான் தெரிந்து கொண்டேன் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, புனித தன்மையில் நாங்கள் நடக்க வேண்டும், பல புனிதமான காரியங்களை செய்ய வேண்டும், பல மக்களுக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் எங்களோடு அமர்ந்து ஒரு ஆசிரியர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது போல, ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளை சுமப்பதை போல, ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளை ஆசீர்வதித்து ஆலோசனை சொல்வதை போல நீர் எங்களோடு பேசிக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் திட்டங்களை இட்டாலும் நீர் அந்த திட்டங்களுக்கு பதில் கொடுத்து நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம் உமக்கு நன்றி செலுத்துவதற்காக. எங்களுடைய வாழ்க்கையில் நீர் செய்த எல்லா காரியங்களுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. நீர் எங்களை ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் எங்களை உயர்த்தி இந்த நாளிலும் கூட எங்களுக்கு பக்கபலனாய் இருக்கின்றீரே. நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி உம்மை சந்திக்க வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை இறை வார்த்தையிலே எங்களுக்கு நீர் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஈடுபட்டு அவர்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுக்க ஆலோசனை கர்த்தராய் எங்களுடைய சமூகத்தில் கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம். எவ்வளவோ முறை இறை வார்த்தைகளை வாசித்த பிறகும் சோதிக்கக்கூடியவன் எங்களை சோதிக்கும் பொழுது எளிதாக நாங்கள் தவறி விழுந்து விடுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் தவறி விழுந்தாலும் எழுந்து நடக்க நீர் எங்களுக்கு பலத்தை கொடுத்திருக்கின்றீர். நாங்கள் விழுந்து விடக் கூடாது என்பதற்காகவே உமது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் எங்களை தாங்கி இருக்கின்றீர். அதையும் நாங்கள் மீறி ஆண்டவரே உமக்கு எதிராக குற்றம் புரிந்து நாங்கள் வீழ்ந்து கிடக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் கொடுமையான பாவங்களை செய்து உமக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு பிரிவினையை உருவாக்கி இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, இருளில் வாழ்வதைப் போல எங்களுடைய வாழ்க்கை கடந்து செல்கின்றதே, ஒளியை காண வேண்டும் என்கின்ற ஒரு ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய வேளையிலும் மனம் மாறாதபடி மீண்டும் மீண்டும் நாங்கள் இருளிலே விழுந்து தத்தளித்துக் கொண்டு இருக்கிறோமே சுவாமி.
ஒளியாய் இருக்கக்கூடிய என் அன்பு தெய்வமே, எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து சிறு வயதில் இருந்து இந்த நேரம் வரை செய்த பாவங்களை மன்னித்து மீண்டும் எங்களை ஒரு அரச லட்சணையாய் நீர் மாற்றிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எங்களை தேர்ந்து கொண்டு இருக்கின்றீர், நீர் எங்களை அறிந்திருக்கின்றீர், நீர் எங்களை புரிந்து இருக்கின்றீர், நீர் எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர், நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே பலப்படுத்திக் கொண்டு இருக்கின்றீர். சாத்தானுக்கு எதிராக போரிடக்கூடிய வல்லமையும் பலத்தையும் கொடுத்திருக்கின்றீர். இறை வார்த்தையை தந்திருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் வீழ்ந்துவிடக் கூடாது, பாவத்திற்கு அடிமையாகிவிடக் கூடாது என்பதற்காக காவல் தூதர்களை கொடுத்து எங்களை காவல் காத்து கொண்டு இருக்கின்றீரே. அதையும் மீறி தவறுகள் செய்திருக்கின்றோம், குற்றங்கள் புரிந்திருக்கின்றோம், வேதனையுற்ற பிள்ளைகளாக நோய்வாய்ப்பட்டு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. அதில் இருந்து எங்களுக்கு விடுதலையும் மீட்பையும் கொடுப்பீராக. பாவம் செய்து செய்து நீர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்தது போதும் தகப்பனே. நாங்கள் உமது பிள்ளைகளாக இருக்க வேண்டும் அப்பா, உமது மக்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடு உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை மாற்றி என் ஆண்டவருடைய பிரசன்னம் கூட கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆமோஸ் 5வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நன்மையை நாடுங்கள், தீமையை தொடாதீர்கள், அப்பொழுது நீங்கள் சொல்வது போல படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருப்பார் என்று. தாம் தகப்பனே, நன்மையான காரியங்களை செய்து தீமையான காரியங்களுக்கு துணை போய்விடாதபடி என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும், என் ஆண்டவர் சொல்வதை போல கேட்டு நடக்கவும், என் ஆண்டவருடைய விருப்பத்தில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் பங்கு கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. எரேமியா 5:25 சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்கள் குற்றங்கள் இவற்றையெல்லாம் தடுத்தன, உங்கள் பாவங்களையும் உங்களுக்கு நன்மை வராமல் இருக்க செய்தன என்றும். ஆம் தகப்பனே, எங்களுடைய பாவங்கள் தான் எங்களுக்கு நன்மை நடக்காதபடி தடையை கொண்டு வருகின்றன. எங்களுடைய குடும்பத்தில் யாராவது ஒருவர் தவறு செய்திருக்கலாம், என்னுடைய குடும்பத்தில் யாராவது ஒருவர் என் ஆண்டவருக்கு பிரியமான வழியில் நடந்திருக்கலாம். அவர்களுக்காக இதோ உமது திரு சமூகத்தில் உமை நின்று உமை தேடி வந்து கல்வாரி சிலுவையை உற்று நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொருடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னிப்பீராக. இந்த அதிகாலையிலே கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் மதிப்பு உண்டு என்பதை நாங்கள் அறிந்து இருக்கின்றோம். வேதனையுற்று இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, எதை எடுத்தாலும் தரித்திரமாக இருக்கின்றது, எந்த ஒரு காரியங்களை செய்தாலும் அதில் ஒரு நன்மை வருவது இல்லையே என்கின்ற எண்ணத்தோடும் ஏக்கத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை செக்கரியா 8:8 வாசிக்கின்றோம். அவர்கள் என் மக்களாய் இருப்பார்கள், உண்மையிலும் நீதியிலும் நான் அவர்களுக்கு கடவுளாய் இருப்பேன் என்று வாக்கு கொடுத்து இருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, நாங்கள் அனைவரும் உமது மக்களாக இருக்கவும் உண்மையிலும் நீதியிலும் என் ஆண்டவர் விரும்பக்கூடிய காரியங்களை செய்து என் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் அதிகாலையிலே எழுந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாயும் அவர்களுடைய வாழ்க்கையிலே கொடுமைகள் கடந்து வந்து விடாதபடி நன்மைகள் மட்டுமே கடந்து வர அவர்களை உமது பெயரினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சுவாமி. யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களும் அவருடைய குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். இந்த நாளிலும் தகப்பனே, வெளிநாடுகளிலும் வெளி மாநிலங்களிலும் வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்பமாக தன்னுடைய சொந்த நாட்டை வீட்டை விட்டுவிட்டு வெளிநாடுகளில் தங்கியிருந்து வேலை செய்யக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களுக்கு நீரே துணையாக இருப்பீராக. அவர்களோடு கூட இருந்து அவர்களை தாங்கிக் கொள்வீராக. அவர்களுக்கு உதவி செய்வீராக. திரு பாடல்கள் 40வது அதிகாரம் 13வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரே, என்னை விடுவிக்க மனம் இசைந்தருளும், ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும் என்கின்ற வார்த்தையின்படி மனம் இசைந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் விடுவிக்கவும் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை ஆசீர்வதிக்கவும் கடந்து வர வேண்டும் ஆய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எல்லோரும் பாதுகாப்போடு இருக்கவும் எல்லா குடும்பங்களும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையையும் நீர் இந்த நாளிலே கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு ஆண்டவரே முதியோர் இல்லங்களில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு அநாதை இல்லங்களில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பல வகையான கொடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய அன்பு குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. மருத்துவர் கண்களில் தயவு கிடைக்க உதவி செய்வீராக. நீரே எல்லோரோடும் பேசி எல்லோரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். என்னுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.